என்னை உன்னுள் நுழைய வைத்த என் செந்தமிழ் மொழிக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்து, இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து தமிழ் சான்றோர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து, இந்த ரிஷிவந்தியம் ஒரு சின்ன கிராமம் என்று ஆரம்பத்தில் சொன்னார்கள். நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். இந்த தொகுதியில நூத்தி பதினேழு கிராமம் இருக்கு. நூத்தி பதினேழு கிராமத்துல இதான் தலையான தலையான கிராமம். கிராமம்ல இந்த ஊர்ல தான் ரிஷிவந்தியம் பேர்ல சட்டமன்ற தொகுதியே இருக்கு. ரிஷிவந்தியம் பேர்ல தான் ஒன்றியமும் இருக்கு. அதனால இது சின்ன கிராமம் இல்ல, பெரிய ஊர் தான். நம்ம அந்த பெரிய ஊரை இன்னும் கொஞ்சம் நல்லா பலப்படுத்தணும். இந்த இந்த ஊர்ல நிறைய அமைப்புகள் தொடங்குகின்ற பொழுது, தொடங்க இருக்கின்ற பொழுது தமிழுக்கென்று ஒரு அமைப்பை தொடங்கியதற்கு முதலில் இந்த ஊர் தமிழுக்கு சேவை செய்கின்ற வரு-, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வாரா பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் பதிவு செய்து கொள்கிறேன். மிகச்சிறந்த தமிழ் அறிஞர்களை கொண்டு இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கின்ற போது இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அம்சமாக என்னவென்று கருதுகிறேன் என்று பார்த்தால், ஐயா அனிதா கோ ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய உரை மிகுந்த எழுச்சி மிகுந்த உரையாக இருந்தது. நாம் நிறைய பேர் படிச்சிருப்போம், நிறைய செய்திகளை படிச்சிருப்போம், வ உ சிதம்பரனாரை படித்திருப்போம். ஆனால் அவர் சொல்ற அந்த மூன்று செய்திகளுமே நாம் எங்குமே படிக்காத செய்தி. அந்த மாதிரி மிக அரிதான செய்திகளை இங்கு வந்து தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த தமிழ் அறிஞர்கள், இந்த தமிழ் அறிஞர்கள் அனைவரும், அஹ், ஆற்றிய உரையினை கேட்பதற்கும் மிக ஏ-, ஏற்றதாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்திருக்கின்ற ஐயா துரைமுருகன் அவர்களுக்கும், இங்கு வருகை தந்து இந்த இங்கு ப-, பொறுப்பேற்றிருக்கின்ற ரிஷிவந்தியம், அஹ், தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், காப்பாளர், பொருளாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்கள் வாழ் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க என்ன, இங்க ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் பதிவு பண்றேன். அறிஞர் அண்ணா சொல்லுகிறார், இந்த தமிழ் மொழியை பத்தி பெருமையை உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னா அது எப்படிப்பட்டது அப்படின்னா, எப்படி, எப்படி சொல்ல வர்றாருன்னா, என்ன சொல்றாருன்னா, உங்க அம்மா ஒரு சிறந்த அம்மாப்பா, உனக்கு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்ல வந்து எவ்வளவு கஷ்டமா இருக்குமோ, உங்க அம்மா வந்து சிறந்த அம்மா அப்படின்னு உனக்கு எப்படி சொல்றது கஷ்டமோ, அது மாதிரிதான் இந்த தமிழ் மொழி வந்து நான் சிறந்ததுன்னு உங்ககிட்ட நான் பேசுறது. உலகத்துல வந்து எத்தனையோ மொழிகள், ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கிறது. ஏறக்குறைய இந்தியாவில் பத்தாயிரத்தி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட எழுத்து வடிவம் கொண்ட மொழிகள் என்று பார்த்தால் மிக குறைவுதான். அங்கி-, அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழி என்று பார்த்தால் இருபத்தி இரண்டு தான். ஆங்கிலத்துடன் சேர்த்து இருபத்தி மூன்று மொழி தான் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழி. இந்த மொழிகளில் உலக மொழிகளில் எவ்வளவு மொழி எடுத்து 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 இந்த பூமி பந்தில் பார்த்தீங்கன்னா மூணா மூலைக்கு ஒரு மொழி, ஒரு சின்ன முந்நூறு பேர் சேர்ந்து பேசக்கூடிய ஒரு மொழி இருக்கு ஒரு ம-, மலைவாழ் மக்கள். அப்படிப்பட்ட மொழிகளில் சிறந்த மொழி எது என்று நீங்க எடுத்து ஆய்வு செய்து பார்த்தால், மிக தொன்மையான மொழி என்று பார்த்தால், மிக தி-, மிக தொன்மையான மொழி என்று பார்த்தால் வெறும் ஆறே ஆறு மொழி தான் மிகவும் தொன்மையான மொழி. அதில் முதலாவது எடுத்துக்கொண்டால் கிரேக்கம், அடுத்தது லத்தீன், அடுத்து ஈப்ரோ. இந்த மூன்று மொழி மொழிகளும் இன்று பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறதா என்றால் இல்லை. இந்த மூன்று மொழியும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கவில்லை. அடுத்ததாக பார்த்தால் இன்னும் மூணு மொழி தான் இருக்கிறது. அது சமஸ்கிருதம் என்று தமிழ், தமிழ் இந்தியாவிலே வா-, இந்தியாவில் இருக்கிற பார்ப்பனர்களால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரால் பேசப்பட்ட, பேசப்பட்ட மொழி இந்த இறந்து போன மொழிகளில் இருக்கிறது. இதை மீதி இருக்கிற ரெண்டு மொழி என்று பார்த்தால் ஒன்று சீனம், இன்னொன்று சீன மொழி தான். சீன மொழியும் தமிழ் மொழியும் மட்டும்தான் இன்றும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சீன மொழிக்கு இருக்கிற இலக்கியத்தை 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 நீங்க ஒப்பிட்டு பார்த்தாலும், எத்தனை எத்தனை இலக்கியங்கள் பார்த்தாலும், இதிகாசங்களை பார்த்தாலும் எதுவும் தமிழுடன் ஒப்பிட்டவே ஒப்பிடவே முடியாது. உலகத்தின் வரலாறு, தமிழுக்கு வரலாறு எழுதி கொண்டு படுக்கிற பார்த்தால் ஒரு முத முதல்ல ஒரு மொழி எப்படி தோன்றும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு கா கி அப்படின்னு ஒரு சத்தம் தோன்றும், அப்புறம் ஒரு ஒலி தோன்றும், அதற்கு தான் ஒரு ஒரு அப்பதான் அப்படிதான் பேச ஆரம்பிச்சிருப்பான் மனுஷன். ஒரு ஒரு கீ கீன்னு கத்தும், குருவி கத்தும், காக்கா கத்தும், அதுல தான் ஒரு வார்த்தை, இது மாதிரி தான் ஒரு வார்த்தை இருக்கும்னு ஒண்ணுன்னா சொல்லுவோம். அப்படி ஒரு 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 எழுத்து தோன்றிருக்க வேண்டும், அதற்கு பிறகு ஒரு வார்த்தை தோன்றிருக்க வேண்டும், அதற்கு பிறகு ஒரு வாக்கியம் தோன்றிருக்க வேண்டும், அதுக்கு பிறகு ஒரு கட்டுரை தோன்றிருக்க வேண்டும், அதன் பிறகு ஒரு செயல் செயல் இந்த மாதிரி பெரிய பெரிய பாட்டு, இதிகாசம், புராணம் இதெல்லாம் வந்திருக்கணும், இந்த மாதிரி வந்திருக்கணும். ஆனால் ஒரு மொழிக்கு இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுக்கு முன்னாடி இலக்கணம் இப்படித்தான் எழுத வேண்டும் என்று இருக்கிறது என்றால் அதற்கு உலகத்தில் ஒரே மொழி தமிழ் மட்டும்தான். தமிழ் உலகத்தில் யாரும் கிடையாது. இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுக்கு முன்னாடி ஒரு ஒரு பெயர் சொல்லின் இறுதி எழுத்தில் ஒற்றெழுத்து வரக்கூடாது, ஒற்றெழுத்து இரண்டு ஒற்று வரக்கூடாது. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், யாரும் கோச்சிக்க கூடாது. விஜயானந்த் அப்படின்ற பேர் எழுதியிருக்காங்க, இத்து தான் போடணும், இத்து போட்டிருக்காரு, இந்து தூ இப்படி வரக்கூடாது பெயர் பெயர் சொல்லல அப்படின்னு இலக்கணம் எழுதியிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொ ஒவ்வொன்றுக்கும் இலக்கணம். இக்குன்ற வார்த்தையில ஒரு வார்த்தை ஆரம்பிக்க கூடாது, முதல் ஒரு வார்த்தை வாக்கியத்தோட முதல் எழுத்து இக்கில் ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு ஒரு இலக்கணம் எழுதுறாங்க. இதை அனைத்தையும் இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுக்கு முன்னாடி எழுதியிருக்காங்கன்னா அப்போ இந்த மொழி எவ்வளவு பழமையானது என்று பாருங்க. இந்த பிராமிய எழுத்துக்கள்ல இந்த தமிழ் நம்ம இந்தியா உலகத்தின் வரலாறையே மாற்றி எழுதுகின்ற வர வகையில் கீழடியில் கிடைத்திருக்கின்ற அந்த ஓட்டு ஓடுகளில் பிராமிய எழுத்துக்களில் தமிழ் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழ் எழுதப்பட்டிருக்கிறது ஓடுல, இந்த இந்த பானை ஓடுகளில் என்றால் நம் தமிழ் மொழியின் வரலாறு, தமிழ் மொழியின் தொன்மை எவ்வளவு எப்படி எப்படி இருக்கிறது என்று பார்த்துக் கொள்ளவும். அதனால் நாம் இப்போ எனக்கு வட சொல்ல பேர் வச்சிருக்கிறாங்க விஜயானந்த் வந்து தமிழ் எழுத்து எழுத்து வார்த்தை கிடையாது. ஆனா அதுக்கு காரணம் நான் கிடையாது, என்னோட தந்தையை தான், தந்தை தந்தையாளர்கள் தந்தை தாய் தந்தை தான் அப்படி பேர் வச்சிருக்காங்க. ஆனால் இந்த தவறை நான் செய்யக்கூடாது என்பதுதான் எனது எனது முதல் மகனுக்கு தமிழ் பிரபாகரன் என்றும் என் இரண்டாவது மகனுக்கு தமிழ் என்றும் பெயர் சூட்டியிருக்கிறேன். அதனால் உங்களின் குழந்தைகளின் பெயர்களில் உண்மையிலே நம்ம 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 நினைச்சாதான் மாற்ற முடியும். மாற்றம் என்பது நமக்குள்ள தான் வரணும். எல்லா குழந்தைகளும் தயவு செய்து தமிழ்ல பேர் வைங்க, தமிழ் பெயரையே கூப்பிடுங்க. அந்த தமிழை காப்பதற்கு நாம் நிறைய முயற்சிகள் எடுத்தாக வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மத்திய அரசில் ஒன்றிய அரசு நம்ம தமிழ் மொழியை அழிப்பதற்கு எல்லா வேலையும் அனைத்து பகுதிகளிலிருந்து செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். தமிழை படிக்க படிக்கக்கூடாது என்பதற்கும் படி படிப்பையே பாதியிலே நிறுத்தி எடுத்துக்கொண்டு போவதற்கும் புதிய கல்விக் கொள்கை என்று ஒன்றை கொண்டு வந்து அதில் மூன்றாம் வகுப்புக்கு மூன்றாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு என்று நாம் கல்வி கற்கக்கூடாது என்பதற்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்ய வேண்டும் அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து எதிர்த்து போராடுவதற்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தியை ஒரே ஒரு செய்தி பதிவு பதிவு செய்ய வேண்டும். தமிழர்கள் அனைவரும் போராட்ட குணத்துடன், போராட்ட உணர்வுடன், தமிழ் உணர்வுடன் இருக்க வேண்டும் என்பது. எல்ஐசி என்ற ஒரு நிறுவனம் இருக்கிறது. அந்த எல்ஐசி நிறுவனத்தின் இணையதளத்தில் ஒரு நாள் காலையில எல்லாமே ஆங்கிலத்தில், எல்லாமே ஹிந்தியில வந்துருச்சு. ஹிந்தியில வந்த உடனே அன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் யாருமே எதுவுமே பண்ணல. ஃபேஸ்புக்கில் மட்டும் தான் போராட்டம் பண்ணோம். ஃபேஸ்புக்கில் மத்திய ஒன்றிய அரசு கண்ட மேனிக்கு வ- வறுத்து எடுத்து தள்ளுறோம். கரெக்டாக சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தொழில்நுட்ப கோளாறு கோளாறுகள் காரணமாக அந்த மாதிரி வந்துருச்சு, நாங்கள் திருப்பி பழையபடியே மாத்திரோம் அப்படின்னு மாத்துறாங்க. எனவே தமிழ் மொழிக்கு எங்கு அ- அடி விழுகிறதோ, தமிழ் மொழிக்கு எங்கு இடி இடி விழுகிறதோ, எங்- தமிழ் மொழி எங்கு அழிக்கப்படுகிறதோ அதை தடுப்பதற்கு தமிழினம் த- தயாராக இருக்க வேண்டும் என்றும், அதற்கு அனைத்து அஹ், தமிழகத்தில் உள்ள அனைவரும், உலகத்தில் உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டு நல்லதொரு வாய்ப்பு வழங்கிய இந்த அஹ், இந்த சங்கத்துக்கு ந- சங்கத்துக்கு நன்றி கூறி நேரமா சுணக்கம் இன்னும் பிணக்கம் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.